ஹாய் டீம், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுபான் பேசுறேன். இன்னைக்கு நம்ம கம்பெனியோட new product, new brand Pureshe அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லான்ச் பண்ணியிருந்தோம். இப்போ அன்லிமிட்டெட் ஸ்டாக்கு நம்ம மேனுஃபேக்சர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பேக்கிங்கும் ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் ஷிப்பிங் ஆயிட்டு இருக்கு. இந்த ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் ஆனியன் நாப்கின்றதுனால இது ஒரு பிரத்யேகமான ப்ராடக்ட். எல்லா மக்களுமே பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்மளுடைய ப்ராடக்டோட சேலஞ்ச் குவாலிட்டி அதிகமா இருக்கும். பிரைஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ரேட்லயே கிடைக்கும், இல்ல மார்க்கெட்டோட ரேட்டு கம்மியா கிடைக்கும். சேம் டைம் நம்ம மார்க்கெட்ல வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ப்ராடக்ட் மட்டும் தான் கிடைக்கும். நம்ம ஃபின்சோ டெக்னாலஜிஸ் அப்ளிகேஷன்ல போயிட்டு நம்ம இ காமர்ஸ் போர்ட்டல்ல ஒரு நபர் ப்ராடக்ட் இங்க பை பண்ணும் பொழுது, அவங்க ஷாப்பிங் பண்ணும் பொழுது அவங்களுக்கு ப்ராடக்ட் கூடவே நம்மளுக்கு வருமானத்தையும் கொடுக்கிறோம். இதுதான் பியூட்டி, சரிங்களா? மோர் தென் ரீபர்ச்சேஸ்ல பாத்தீங்கன்னாக்கா செல்ஃபுக்கு 10%-உம் லெவல் கமிஷன்ல 40%-உம் கமிஷன் கொடுத்துருக்கோம். இதே நீங்க ஜாயினிங்ல எடுக்கும் பொழுது 53% உங்களுக்கு லெவல் இன்கம் கிடைக்குது. சேம் டைம் இதுல ராயல்டி கிடைக்க ஆரம்பிக்குது. இமேஜின் பண்ணி பாருங்க, வாங்குற காசு மார்க்கெட்ல வாங்குறதுக்கு நீங்க இப்படி மாத்தி வாங்கும் பொழுது கூடவே இடைத்தரகர்கள் யாருமே இல்லாம நம்ம டைரக்டா பை பண்ணும்போது நம்மளுக்கே கம்பெனியோட வருமானம் கொடுக்குது. அந்த மாதிரியான ஒரு பொட்டென்ஷியலான மார்க்கெட்டிங் பிளானை கிரியேட் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் இன்னைக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வரப்போகுது. இது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஸ்பெஷலி எல்லா குடும்பத்துக்கும் தேவை, எல்லா குடும்பத்துக்கும் தேவை, எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தேவை. எஸ்பெஷலி பியூர்ஷின்றது ஒரு என்னது உமன்ஸ் ஆண்டர்பிரனரை நம்ம டெவலப் பண்றதுக்காக, அவங்கள இன்னும் மேம்படுத்துறதுக்காக கொண்டு வந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட். இந்த மாதிரி எல்லா டீம்லயுமே லேடிஸ் லீடர்ஸை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. அப்போ பெண்களுடைய பவர் அதிகமாகும் பொழுது, பெண்களுடைய பவர் அதிகமாகும் பொழுது, இந்த வியாபாரத்துல அவங்க இன் ஆகும் பொழுது, அவங்க மட்டும் லைஃப்ல ஜெயிக்காம அவங்க தாண்டி அவங்க நம்பி வந்த அத்தனை பேரும் ஜெயிக்க வைப்பாங்க. அண்ட் அதை கூட இருக்கக்கூடிய உங்களையும் ஜெயிக்க வைப்பாங்க. இந்த ப்ராடக்டை இறங்கி தூள் கலப்புங்க, பெரிய ஏர்ன் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். Wish you all the best. Jai Hind and Jai FinzoPay.